Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவரை நம்ம அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வரை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த எபிசோட்லேருந்து நம்ம புது டாபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நவம்பர் மந்தோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பருடைய டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா national so national current affairs, தேசிய நடப்பு நிகழ்வுகள் தான் நம்ம வந்து முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நவம்பர் மாதம் நம்மளுடைய கேபினட் கமிட்டி, ஸோ கேபினட் கமிட்டியோடைய கூட்டம் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் நிறையா முக்கியமான திட்டங்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய முக்கியமான அறிவிப்புகள் வந்து அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் முதல்ல அந்த கேபினட் கமிட்டியோட மீட்டிங்கில் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பற்றி இப்போ ரீசெண்டாக பேங்கிங் எக்ஸாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யூனியன் பேங்கோட எல்பிஓ அப்படிங்கிற எக்ஸாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த எக்ஸாமில் இந்த திட்டத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பிஎம் வித்யாலட்சுமி ஸ்கீம், என்ன ஸ்கீம்? பிஎம் வித்யாலட்சுமி லக்ஷ்மி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான திட்டம். ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா இது வந்து லோன் கொடுக்கறதுக்காக உள்ள திட்டம். ஸோ மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்காக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கடன் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த பிஎம் வித்யாலட்சுமி அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதில் யார் யாருக்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், நாலரை லட்சத்துக்கு மேலே, நாலரை லட்சத்துக்கு கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஸ்கீமில் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஸோ மீதி யார் யாருக்கெல்லாம் நாலரை லட்சத்துக்கு மேலே இருக்கோ அவங்களுக்கு வந்து லோன் வந்து கிடையாது. ஸோ இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு இரநூத்தி அறுபது முக்கியமான காலேஜஸில் சேர்றதுக்கு லோன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ லோனுடைய தொகை எவ்வளோ அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சு லட்சம். எவ்வளோ? செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஏழரை லட்சம் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த லோனை பொறுத்தவரை ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த லோனுக்கு எந்த வித கொலேட்ரலும் கிடையாது. இப்போ நார்மலாக நம்ம போயிட்டு பேங்க்கில் லோன் வாங்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டோட டாக்குமெண்ட்டு பத்திரமோ இல்லை நகையோ இல்லை சம்திங் ஏதோ கொடுத்தா நம்ம வந்து லோன் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதை பொறுத்தவரை இதுக்கு லோன் வந்து வாங்குறதுக்கு எந்த வித கொலேட்ரலுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ கொலேட்ரல் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் அந்த லோனில் அரசாங்கம் மானியம் வேறு கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கம் லோனில் மானியம் கொடுக்குறாங்க. அப்போது நமக்கு எக்ஸாமில் கே கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா பிஎம் விஜயலட்சுமி ஸ்கீமுடைய நோக்கம் என்ன, அப்ஜெக்டிவ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்காக கல்வி கடன் வழங்குறது. ஓகேங்களா? உயர்கல்விக்காக கல்வி கடன் வழங்குற ஒரு முக்கியமான திட்டம் தான் என்ன, பிஎம் வித்யாலட்சுமி அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகே, ஸோ அடுத்து நம்மளுடைய கேபினட் கமிட்டியோடைய அந்த மீட்டிங்கில் இன்னொரு ஒரு முக்கியமான திட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில், எவ்வளோ? கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஒன் நேஷன் ஒன் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு கொண்டு வராங்க. ஒரே தேசம் ஒரே சந்தா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இந்த ரிசர்ச் பண்ணுற ஆராய்ச்சி பண்ணுற நிறுவனங்கள் நிறையா இருக்குது. பிரைவேட் நிறுவனங்களும் இருக்குது, அதே மாதிரி அரசாங்கத்துடைய ஆராய்ச்சி நிறுவனங்களும் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான ஐஐடி இந்த மாதிரியான பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, அங்கே ஆராய்ச்சி பண்ணுறாங்க, ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா தனியாக வந்து இது வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த திட்டத்து மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட்டு, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஜேர்னல்ஸ் வந்து படிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ குளோபல் லெவலில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஜேர்னல்ஸ், அந்த ஜேர்னல்ஸில் தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக என்னென்னலாம் முக்கியமான ஜேர்னல்ஸ் வருதோ அந்த ஜேர்னல்ஸ் அவங்க வந்து படிப்பாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து கெமிஸ்ட்ரியில் சம்திங் ஏதோ ஒரு ஃபீல்டில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜேர்னல்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜேர்னல்ஸ் எல்லாமே வந்து உலக லெவலில் பப்ளிஷ் ஆகக்கூடிய ஜேர்னல்ஸ். இதோடைய காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஜேர்னல் வாங்குறதுக்கே வந்து அவங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஜேர்னலில் தனியாக ஒரு ஆர்டிக்கிள், ஒரே ஒரு ஆர்டிக்கிள் மட்டும் வாங்கினா அதுக்கே வந்து அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அரசாங்கமே வந்து இந்த ஜேர்னலை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ என்னென்னலாம் வந்து முக்கியமான ரிசர்ச்க்கான ஜேர்னல்ஸ் இருக்கோ அந்த ஜேர்னல்ஸ் எல்லாமே வந்து அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க, இவங்களுக்காக சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ஒரு சப்ஸ்கிரைப் வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆராய்ச்சி நிறுவனங்களும் அந்த ஜேர்னலை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ இதுக்காக உள்ள திட்டம் தான் என்ன, ஒன் நேஷன் ஒன் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற இந்த திட்டம். இது வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஆறாயிரம் கோடி, எவ்வளோ எவ்வளோ கோடிக்கு, சிக்ஸ் தௌசண்ட் கோடிக்கு, ஆறாயிரம் கோடிக்கு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இந்த திட்டம் வந்து ஆல்ரெடி போடப்பட்ட திட்டம். ஸோ அட்டால் இனோவேஷன் மிஷன் அப்படிங்கிற திட்டம் வந்து முன்னாடியே வந்து போட்டாங்க. இந்த திட்டத்தை வந்து யார் நடைமுறைப்படுத்துகிறா அப்படின்னா நம்மளுடைய நித்தி ஆயோக் தான். ஓகேங்களா? இந்த அட்டால் இனோவேஷன் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம், அட்டால் புத்தாக்க திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துகிறா அப்படின்னா நம்மளுடைய நித்தி ஆயோக் தான் இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்துடைய கால அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய வேண்டியது. இப்போது நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அட்டால் இனோவேஷன் மிஷனை இன்னும் ஒரு நாலு ஆண்டுகளுக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரை இந்த அட்டால் இனோவேஷன் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணுறாங்க. நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த அட்டால் இனோவேஷன் மிஷன் அப்படிங்கிற இந்த திட்டத்தை Atal innovation mission two point two அப்படிங்கிற இந்த பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மார்ச் மாதம் வரை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த திட்டம் மெயினாக எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் இனோவேஷன்ஸ், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த இனோவேஷன் பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் மத்தியில் இந்த இனோவேஷன் பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக உள்ள திட்டம் தான் என்ன, இந்த Atal innovation mission two point O அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம். ஸோ இது யார் நடைபெற யார் நடைமுறைப்படுத்துகிறா அப்படின்னா நித்தி ஆயோக் நடைமுறைப்படுத்துகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஸோ நித்தி ஆயோக் வந்து ஒரு ஸ்கீம் நடைமுறைப்படுத்தினாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணாலோ நீங்கள் நல்லா வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நித்தி ஆயோக் பற்றி கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்ஸ்லையும் வந்து கேள்விகள் இருக்கும். அதில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்குறாங்க. நித்தி ஆயோக கரண்ட்டில் நித்தி ஆயோக் என்ன பண்ணுறாங்களோ அதோட ரிலேட் பண்ணி கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? So Atal innovation mission two point zero அப்படிங்கிற இந்த திட்டத்துடைய கால அளவை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்முடைய மத்திய அரசாங்கம் அருணாச்சல் பிரதேசத்தில் ரெண்டு முக்கியமான நீர்மின் நிலையங்கள் ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்து தொடங்குறதுக்காக அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முதல் ஹைட்ரோ பவர் பிளான்ட் என்ன அப்படின்னா Tato. So Tato high Tato Tato I hydro power plant Tato I hydro power plant அப்படிங்கிற இந்த பவர் பிளான்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில், எவ்வளோ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் இந்த பவர் பிளான்ட் வந்து தொடங்குறாங்க. ஸோ இது வந்து எங்கே அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தில். ஸோ இந்த பவர் பிளான்ட் எங்கே தொடங்குறாங்க? அருணாச்சல பிரதேசத்தில் தொடங்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்த பவர் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றி இரண்டு ஸோ எட்நூற்றி ரெண்டு மெகாவாட் எட் எட்நூற்றி ரெண்டு மெகாவாட் ஆஃப் பவர் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பவர் பிளான்ட் தான் என்ன அப்படின்னா இந்த டாட்டோ ஹைட்ரோ பவர் பிளான்ட் அப்படிங்கிற இந்த பவர் பிளான்ட்டு. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா இந்த டாட்டா ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்து எந்த மாநிலத்தில் லொக்கேட் ஆயிருக்கு, எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ எங்கே அமைஞ்சிருக்கு? அருணாச்சல பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான பிளான்ட். ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் ரெண்டு பவர் பிளான்ட், ரெண்டு ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்து தொடங்குறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று என்ன அப்படின்னா டாட்டா பவர் பிளான்ட்டுங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ இன்னொரு பவர் பிளான்ட் பேர் என்ன அப்படின்னா Hio. So Hio hydro power plant. என்ன power plant? Hio hydro power plant அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு நீர்மின் நிலைய திட்டமும் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த ரெண்டு ஹைட்ரோ பவர் பிளான்ட்டும் எங்கே? ரெண்டுமே வந்து அருணாச்சல பிரதேசத்தில் தான் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த ஹியோ ஹைட்ரோ பவர் பிளான்ட்டை பொறுத்தவரை இது இரநூத்தி நாற்பது மெகாவாட். எவ்வளோ? இரநூத்தி நாற்பது. So two forty megawatt of power வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. எவ்வளோ? இரநூத்தி நாற்பது. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து எண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? அது ரொம்ப அதிகம். இது வந்து வெறும் இரநூத்தி நாற்பது மெகாவாட் ஆஃப் பவர் வந்து பவர் வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இது இருக்குது. அப்போது இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ண போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் மெகாவாட் ஆஃப் பவர் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் ஜென்ரேட் வந்து பண்ண போகுது. ஸோ பேர் ஞாபகம் வச்சுங்க, ஹியோ ஹைட்ரோ பவர் பிளான்ட். அதே மாதிரி இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டாட்டோ ஹைட்ரோ பவர் பிளான்ட் அப்படிங்கிற இந்த இரண்டு நீர்மின் நிலையங்களும் இங்கே கொண்டு வராங்க, அருணாச்சல பிரதேசத்தில் கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ இது மூலியமாக ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவரை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மித்த மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறாங்க. ஓகே, அடுத்து இதே கேபினட் கமிட்டி மீட்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ரயில்வே திட்டத்துக்கு, ஒரு முக்கியமான ரயில் வழித்தடம் போடுறதுக்காக அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி, எவ்வளோ? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க. எவ்வளோ அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து அரசாங்கம் ஒதுக்குறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து மொத்தம் மூணு மாநிலங்களுக்கு, மொத்தம் மூணு மாநிலங்களுக்கு எங்கெங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். எங்கெங்க? மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். இந்த மூணு வா மூணு மூணு மாநிலங்களுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதிய ரயில் பாதையை வந்து போடுறாங்க. ஸோ இந்த புதிய ரயில் பாதையோட நீளம் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர். எவ்வளோ? அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த இந்த மூன்று மாநிலங்களுக்கு இடையில கனெக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். அதே அதே மாதிரி இந்த மூணு மாநிலங்களில் எந்தெந்த முக்கியமான இடங்கள்லாம் வந்து ரயில் தடம் இல்லையோ அங்கெல்லாம் ரயில் தடம் போடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்ததுதான் என்னன்னா இந்த திட்டம். ஸோ இதில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டம் வந்து போடுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு திட்டம் என்ன அப்படின்னா PAN two point O project அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் போட்டிருக்காங்க. என்னது? PAN two point O.
So PAN two point O project அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பேன் கார்டு அப்படிங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறையா பேர் வந்து பேன் கார்டு வச்சிருப்பீங்க. ஸோ பேன் கார்டு அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் தான் என்னென்னா அந்த பேன் கார்டு அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணுறீங்க, இல்லை பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட பேன் கார்டு வந்து இருக்கும். ஸோ இப்போது இந்த பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா பதினாறு பதினேழுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பேன் கார்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டில் கியூஆர் கோட் இருக்கும். என்ன இருக்கும்? உங்களுடைய பேன் கார்டில் கியூஆர் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலியமாக உங்களை பற்றின எல்லா ஹிஸ்ட்ரி எல்லா டேட்டாவுமே தெரியும். ஆனால் யார் யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பேன் கார்டு வாங்கியிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு கியூஆர் கோட் இருக்குது, அது வேறு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வேறு ஒரு ஹோலோகிராம் ஸ்டிக்கர் மாதிரி அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போது இந்த ப்ராஜெக்ட் டூ பாயிண்ட் ஓவில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஸோ எல்லாருக்கும் மேண்டேட்ரியாக வந்து இந்த கியூஆர் கோட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ புதுசாக வாங்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கியூஆர் கோட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் யாரெல்லாம் வந்து இந்த பேன் கார்டை முன்னாடியே வாங்கியிருக்காங்களோ, கியூஆர் கோட் இல்லாமல் வாங்கியிருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு கியூஆர் கோடு அப்டேட் பண்ணுறதுக்காக அரசாங்கம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த project PAN two point two அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலியமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய பழைய பேன் கார்டு இருக்குது, உங்களுடைய பேன் கார்டில் கியூஆர் கோடு இல்லை அப்படின்னா நீங்கள் புதிய பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அரசாங்கம் எந்த சார்ஜும் வசூலிக்க மாட்டாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரீயாக வந்து உங்களுக்காக இது வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அரசாங்கம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா எந்த வித சார்ஜும் வாங்காமல் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து அரசாங்கம் வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள்கிட்ட யார்ட்டாச்சும் பழைய பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆஃப் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி மாற்றிக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலுக்கு வந்து பேன், ஸோ பேன் அப்படிங்கிறது பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது தான் பேன். ஸோ நம்ம இண்டிவிஜுவலுக்கு வந்து பேன் மாதிரி டின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னொன்று இன்னொன்று இந்த டிடிஎஸ்லாம் இது பண்ணுறதுக்காக தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த பேனு டின்னு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரே அம்பர்லாக்கு கீழே வந்து கொண்டு வர போகிறாங்க. இனிமேல் தனித்தனி ஐ இண்டிவிஜுவல் ஐடென்டி கார்டு கொடுக்காம ஒரே பேன் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து கொண்டு வர போகிறாங்க. இது இரண்டாவது மாற்றம். அதே மாதிரி இப்போது நம்ம நம்ம எப்படி ஆதாரம் வந்து எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த பேங்க் டிரான்சாக்ஷன் சம்மந்தமான முக்கியமான விஷயங்களுக்கு, எதுக்கு பேங்க் டிரான்சாக்ஷன் சம்மந்தமான முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம், நம்ம வந்து இந்த பேன் கார்டை தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால நம்மளுடைய பேன் கார்டு சம்மந்தமான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்மளுடைய பேங்க்கில் இருக்கும். நம்ம என்ன பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்களோ அந்த பேங்க்கில் உங்களுடைய பேன் கார்டு சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை மிஸ்யூஸ் பண்ணிடாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வேறு யாரும் ஸ்டீல் பண்ணிடாமல் இருக்கிறதுக்காக, இதை செக்யூராக வைக்கிறதுக்காக தனியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டிஜிட்டல் வேலட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ டிஜிட்டல் வேலட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அதில் பேங்க் என்ன பண்ணிக்கலாம், இந்த இந்த இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த புதுசாக கிரியேட் பண்ணக்கூடிய அந்த வேலெட்டில் என்ன பண்ணுவாங்க, பேங்க் வந்து பீப்புளுடைய யார் யாரெல்லாம் அவங்களுடைய கஸ்டமர் இருக்காங்களோ அவங்களுடைய பேன் கார்டு சம்மந்தமான நம்பர்ஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து இது பண்ணி வைப்பாங்க. ஸோ அது ரொம்ப செக்யூராக உள்ள ஒரு விஷயம். அப்போது நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த மூணு விஷயங்களும் முக்கியமாக இந்த project PAN two point O PAN two point O project அப்படிங்கிற இந்த திட்டத்தில் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதோடைய அளவு எவ்வளோ அப்படின்னா டூ பாயிண்ட் ஓ. ஸோ இது ஸோ இதோடைய இந்த பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த திட்டத்துடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கோடி மதிப்பில் இந்த ப்ராஜெக்ட் பேன் டூ பாயிண்ட் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து ஸோ இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சென்செக்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்துவாங்க. அதே மாதிரி டீலிமிட்டேஷன். ஸோ டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது தொகுதி சீரமைப்பு, பாராளுமன்ற தொகுதியவோ இல்லை நம்மளுடைய சட்டமன்ற தொகுதியவோ சீரமைக்கிறதுக்காக உள்ள ஒரு இனிஷியேட்டிவ் தான் என்னன்னா அந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது. ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த சென்செக்ஸ் மற்றும் டீலிமிட்டேஷன் இந்த இரண்டு ப்ராசஸையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா ஆக்சுவலாக இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் ஒரு தடவை சென்செக்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. கடைசியாக நமக்கு சென்செக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்த சென்செக்ஸ் எப்போ கண்டக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒன்றில் கண்டக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்செக்ஸ் கண்டக்ட் பண்ணலை. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்னில் வந்து கோவிட், ஸோ கொரோனா பெருந்தொற்று வந்து ஏற்பட்டுச்சு இல்லையா? இந்த கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டனால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சென்செக்ஸ் ரிலீஸ் பண்ண முடியல. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சென்செக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருந்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்ம வந்து சென்செக்ஸ் எடுக்க முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல நமக்கு பிப்ரவரி மாதத்துலேருந்தே கோவிட் வந்துருச்சு. தென் மார்ச் மாதத்துலேருந்து என்ன பண்ணிட்டாங்க, லாக்டவுன் வந்து போட்டனால ரெண்டாயிரத்தி இருபதுல கோ இது வந்து பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் டிலே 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 ஆகி இப்போ ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ வந்து அந்த சென்செக்ஸ்க்கான எல்லா விஷயங்களுமே அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சென்செக்ஸ் வந்து ஃபைனலாக நடந்து முடிஞ்சிடும். ஸோ ஃபைனலாக வந்து சென்செக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டக்ட் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்செக்ஸ் வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த சென்செக்ஸ் பொறுத்து சென்செக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த இடத்துல எவ்வளோ மக்கள் தொகை ஏறி இருக்குது, எவ்வளோ மக்கள் தொகை இறங்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சென்செக்ஸை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து மறுசீரமைப்பு வந்து பண்ணுவாங்க. அப்போது அந்த ரெண்டு விஷயமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள பண்ணி முடிக்க போகிறாங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்மளுடைய நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா சி டூ நைன் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு rocket, C two nine five. So C two nine five அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் பற்றி தான் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சி டூ நைன் ஃபைவ் அப்படிங்கிற இந்த ஏர்கிராஃப்டை பண்ணுறதுக்காக நம்மளுடைய டாடா குரூப் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குஜராத்தில், ஸோ குஜராத்தில் வதோதராவில் ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வந்து திறந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் ஸ்பெயினுடைய பிஎம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சென்டரை திறந்து வச்சிருக்காங்க. யார் யார்? இந்தியாவுடைய பிரதமரும் ஸ்பெயினுடைய பிரதமரும் சேர்ந்து இந்த சி டூ நைன் ஃபைவ் ஏர்கிராஃப்ட்டுக்கான ஒரு மேனுஃபேக்சரிங் சென்டரை குஜராத்தில் வதோதரா அப்படிங்கிற இடத்துல திறந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிலிட்ரிக்கு பயன்படுத்தக்கூடிய, ஸோ மிலிட்ரிக்கு மிலிட்ரியில் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த சி டூ நைன் ஃபைவ் அப்படிங்கிற இந்த ஏர்கிராஃப்ட் என்ன பண்ண போகிறாங்க, குஜராத்தில் வதோதராவில் டாடா குரூப் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக ஒரு மேனுஃபேக்சரிங் சென்டர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் மிலிட்ரிக்காக ஒரு பிரைவேட் செக்டார் திறக்கக்கூடிய முதல் மேனுஃபேக்சரிங் சென்டர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த டிஃபென்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே யார் தான் பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டுடைய கம்பெனி, கவர்மெண்ட்டுடைய பெல்லோ இல்லை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டுடைய கம்பெனி தான் வந்து இந்தியாவில் இந்த மாதிரி மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான சென்டர் வந்து வச்சிருக்காங்க. இப்போ முதல் முதல்ல யார் திறக்கிறா அப்படின்னா டாடா குரூப் வந்து முதல் முதல்ல திறக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் பிரைவேட் செக்டாருடைய இது. ஓகேவா? ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான நியூஸ் என்னன்னா கர்த்தார்பூர் சாஹிப். ஸோ கர்த்தார்பூர் சாஹிப் காரிடோர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரிடோர். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இப்போது இந்தியாவில் சீக்கியர்கள் இருக்காங்க, அதே மாதிரி பஞ்சாப்லேயும் சீக்கியர், பாகிஸ்தான்லேயும் சீக்கியர்கள் இருக்காங்க. பஞ்சாப் அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு பஞ்சாப் இருக்குது, அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் இருக்குது. ஸோ இந்த சீக்கியர்கள் பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாப்லேயும் பாதி பேர் இருக்காங்க, அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமான இவங்களுடைய ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமான கர்த்தார்பூர் கர்த்தார்பூர் சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருதுவாரா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த குருதுவாரா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா பாகிஸ்தானில் கர்த்தார்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த குருதுவாரா வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போது இந்தியா பிரிவினைக்கு அப்புறமா இந்தியாவில் உள்ள சீக்ஸ் எல்லாம் என்ன பண்ண முடியல, அந்த குருதுவாராக்கு வந்து போக முடியல. அப்படி போனோம்னா அதுக்கு வந்து பெரிய ப்ராசஸ். ஸோ விசா வேணும், அது வேணும், இது வேணும், இந்த மாதிரி அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப பெருசு. ஸோ அதனால் இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்திய அரசாங்கமும் பாகிஸ்தான் அரசாங்கமும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த கர்த்தார்பூர் காரிடோர், கர்த்தார்பூர் வழித்தடம் அப்படிங்கிற ஒரு வழித்தடம் வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ இந்த வழித்தடத்தை யூஸ் பண்ணி இந்தியாவில் பஞ்சாப்லேருந்து பாகிஸ்தானில் அந்த கர்த்தார்பூர் அப்படிங்கிற இந்த குருதுவாரா இருக்க இருக்க இடம் வரை என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ரோடு வந்து போட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த கர்த்தார்பூர் சாஹிப் காரிடோர் அப்படிங்கிற இந்த ரோடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு விசாவோ இல்லை எதுவுமே வந்து தேவை கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ஐடி ப்ரூஃப் மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்கள் விசாவோ எதுவுமே வந்து தேவை கிடையாது. பட் ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் காலைல போகிறீங்க அப்படின்னா ஈவினிங் திரும்ப அங்கேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடணும். ஸோ இது வந்து இந்தியா பார்டர்னால நமக்கு கிலோமீட்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த காரிடோரில் இப்போ காலையில் யாராச்சும் போகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், திரும்ப நைட் வந்து ஈவினிங்குள்ளே அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து எந்த வித விசாவோ எதுவுமே வந்து தேவை கிடையாது. ஸோ இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியாவும் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போது இந்த அக்ரிமெண்ட் போட்டு ஐந்து வருஷம் ஆகுது. ஸோ அஞ்சு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் வந்து வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, பீப்புள் வந்து அங்கிட்டு அங்கேருந்து இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்தியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து தூதரகங்கள் வச்சுருப்பாங்க. இப்போ சவுதினா சவுதி அரேபியாவில் தூதரகம் இருக்கும், அதே மாதிரி யூஎஸ்ஏ, யூகே இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே இந்தியாவுடைய கன்சல்டேட் இருக்கும், இந்தியாவுடைய தூதரகங்கள் இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் இந்தியர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல உள்ள அந்த அந்த நாட்டில் உள்ள முக்கியமான முக்கியமான எல்லா நகரங்களும் எல்லா நகரங்களில் ஒரு சில முக்கியமான நகரங்களில் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவும் தூதரகங்கள் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. ப்ளஸ் ஆஸ்திரேலியாவில் நிறைய இந்தியர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய மத் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து இதுக்கு முன்னாடி மொத்தம் ஒரு மூணு இடத்துல ஆஸ்திரேலியாவில் மொத்தம் ஒரு மூணு இடத்துல என்ன பண்ணியிருந்தாங்க, இந்தியாவுடைய தூதரகம் வந்து திறந்துருந்தாங்க. இப்போது நாலாவதாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புதுசாக பிரிஸ்பனில், இங்கே ஆஸ்திரேலியாவோட பிரிஸ்பன் அப்படிங்கிற நகரம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிரிஸ்பன் நகரத்தில் புதுசாக ஒரு இது வந்து திறந்துருக்காங்க. ஸோ பிரிஸ்பனில் நாலாவது கன்சல்டேட் பிரிஸ்பன். ஸோ இங்கே ஆஸ்திரேலியா பிரிஸ்பன் அப்படிங்கிற இடத்துல வந்து திறந்துருக்காங்க. ஸோ யார் திறந்து வச்சா அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியா வந்து போயிருந்தார். அப்போ தான் இந்த விஷயத்தை திறந்து வச்சிருக்காரு. எப்போனா நவம்பர் நாலாம் தேதி. ஓகே, அடுத்து Bharat National Cyber Security Exercise twenty twenty four என்னது Bharatiya National Cyber Security Exercise twenty twenty four அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ பாரத் என்சிஎக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. இது யார் யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்எஸ்சிஎஸ் என்எஸ்சிஎஸ் அப்படிங்கிற இந்த அமைப்பும் Rashtriya Raksha University N S C S Rashtriya Raksha University அப்படிங்கிற இந்த இரண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த யூனிவர்சிட்டி இந்த கான்ஃபரன்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு நாள் ஒரு டுவெல் டேஸ் நடக்கக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸு. ஸோ இதில் இந்தியாவுடைய சைபர் டிஃபென்ஸ் பற்றி இந்தியாவுடைய சைபர் டிஃபென்ஸ் பற்றி இந்தியாவுள்ள சைபர் அட்டாக் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை பற்றி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டில் டிஸ்கஸ் வந்து பண்ண போகிறாங்க. இதோட பேர் என்ன அப்படின்னா Bharat National Cyber Security Exercise. என்னது Bharat National Cyber Security Exercise வந்து டிஃபென்ஸ்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். ஏன்னா இப்போ சைபர் அட்டாக் எக்கச்சக்கமாக நடக்குது இல்லையா, அந்த சைபர் அட்டாக்லாம் எப்படி தடுக்கிறது, அதில் வந்து சைபர் அட்டாக்லேருந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் என்ன அப்படின்னா இந்த Bharat National Cyber Security Exercise, Bharat National Cyber Security Exercise. Okay, so அடுத்து இந்தியாவில் பதிமூணாவது நேஷ்னல் சீட் காங்கிரஸ் எனது பதிமூணாவது நேஷ்னல் சீட் காங்கிரஸ் வந்து நடந்திருக்கு. விதைகள் விதைகள் சம்மந்தமான ஒரு மாநாடு. ஓகே, இந்த நேஷ்னல் சீட் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாநாடு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து கான் இது வந்து லக்னோவில். ஸோ இது வந்து லக்னோவில் வாரணாசி. ஸோ இது வந்து சாரி லக்னோ இல்லை, இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் இந்த தேர்ட்டீன்த் நேஷ்னல் சீட் காங்கிரஸ் வந்து நடந்திருக்கு. So thirteenth National Seed Congress எங்கே நடந்திருக்கு? இது உத்தரப்பிரதேசத்தில் இது உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் நடந்திருக்கு. நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌஹான், நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர் தான் வந்து இந்த ஈவெண்ட்டை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஈவெண்ட் எங்கே நடந்திருக்கு? வாரணாசியில். வாரணாசி நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடியோடைய தொகுதியான வாரணாசியில் தான் இந்த ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம கவர்மெண்ட்டுக்குன்னு அஃபிஷியலாக ஒரு O T T platform, so over the top platform வந்து அரசாங்கம் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், அதே மாதிரி வந்து ஹாட்ஸ்டார், அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஓடிடி இருக்கோ அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கான ஒரு ஓடிடியை தொடங்கியிருக்காங்க. இந்த இந்த ஓடிடி யார் வந்து டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா பிரசார் பாரதி பிரசார் பாரதி. ஸோ பிரசார் பாரதி அப்படிங்கிறது நம்முடைய அந்த ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு அமைப்பு தானே பிரசார் பாரதி அப்படிங்கிற இந்த அமைப்பு. இவங்க தான் வந்து நமக்கு இந்த தூர்தர்ஷன் பப்ளிஷ் பண்ணுறது, அதே மாதிரி ஆல் இண்டியா ரேடியோ, இது எல்லாமே யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? இந்த பிரசார் பாரதி அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட், இந்த அமைப்புடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இந்த பிரசார் பாரதி இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க வேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னது வேவ்ஸ், ஸோ வேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியா கவர்மெண்ட்டுக்கான ஒரு அஃபீஷியல் ஓடிடி பிளாட்ஃபார்மை, ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டோடைய அஃபீஷியல் ஓடிடி பிளாட்ஃபார்ம் திறந்துருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்மோட பேர் என்ன? வேவ்ஸ். ஸோ வேவ்ஸ் அப்படிங்கிறது தான் இந்தியன் கவர்மெண்ட்டோடைய அஃபீஷியல் ஓடிடி பிளாட்ஃபார்ம். என்னது? வேவ்ஸ் அப்படிங்கிறது தான் Indian government official O T T platform. So இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு பனிரெண்டு மொழிகளை சார்ந்த படங்கள் வந்து பார்த்துக்கலாம். எத்தனை மொழிகள்? ஒரு டுவெல் லாங்குவேஜஸ் படங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நியூஸஸ், கார்ட்டூன்ஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த பிளாட்ஃபார்மில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ பிளாட்ஃபார்மோட பேர் என்ன? வேவ்ஸ். ஸோ வேவ்ஸ் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட்டோடைய ஓடிடி பிளாட்ஃபார்ம். ஸோ அடுத்து கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா National Mission on Natural Farming, என்னது National Mission on Natural Farming அப்படிங்கிற ஒரு மிஷனை இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்புக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேச்சுரல் ஃபார்மிங், ஸோ நேச்சுரல் ஃபார்மிங்காக ஒரு மிஷன் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த மிஷன் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோடி ஃபார்மர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோடி ஃபார்மர்ஸை நேச்சுரல் ஃபார்மிங் வந்து பண்ண வைக்க போகிறாங்க. ஸோ நேச்சுரல் ஃபார்மிங் அப்படிங்கிறது இயற்கை விவசாயம், எந்தவித பூச்சிக்கொல்லிகளோ இல்லை எந்தவித உரங்களோ யூஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க நேச்சுரலை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணுற நேச்சுரலில் கிடைக்கக்கூடிய உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிற ஒரு இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த National Mission on Natural Farming. So இது மூலியமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோடி மக்களை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோடி ஃபார்மர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி இது பண்ண வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஸ்டேட் சம்மந்தமான நியூஸஸ். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. என்ன ஃபெஸ்டிவல்? ஹார்ன்பில் அப்படிங்கிறது ஒரு ஒரு பறவை. ஸோ இந்த பறவையை பற்றி கான ஒரு விழா எங்கே எங்கே நடக்குதுன்னா நாகாலாண்டில். ஓகேங்களா? நாகாலாண்டில் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஹார்ன்பில் அப்படிங்கிறது ஒரு மைக்ரேட்டரி பேர்ட். இது வந்து என்னென்னா ஒரு மைக்ரேட்டரி பேர்டு. ஸோ இந்த பேர்டை ப்ரொடெக்ட் பண்ணும், இதை இதை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அதே மாதிரி நாகாலாண்டுடைய கல்ச்சர் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பத் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரை, எப்போ இருந்தே போகிற டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரை ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் நாகாலாந்து என்ன பண்ணுறாங்க, ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த ஃபெஸ்டிவலில் ரெண்டு நாடுகள் வந்து பார்ட்னர் கண்ட்ரியாக ஜாயின்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஒரு நாடு யார் அப்படின்னா ஜப்பான், அதுக்கப்புறம் இன்னொரு நாடு வந்து வேல்ஸ். ஸோ ஜப்பான் வேல்ஸ் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் கண்ட்ரியாக ஜாயின்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்ட்னர் ஸ்டேட்டாக யார் வந்து ஜாயின் பண்ண போகிறா அப்படின்னா சிக்கிம் வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்னர் ஸ்டேட்டாக ஜாயின் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல். இது எங்கே நடக்குது? இது நாகாலாண்டில் நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவல். எப்போ இருந்தே போகிற டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதிக்குள்ளே இந்த ஈவெண்ட் வந்து நடக்குது. ஓகேவா? அடுத்து ஸோ ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி நாலு கிராமங்களை, ஸோ ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி நாலு கடலோர கிராமங்களை யுனெஸ்கோ என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா tsunami ready village. So tsunami தயார் தயார் நிலை கிராமங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு கிராமங்களை அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிராமங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சுனாமி ரெடி அப்படிங்கிற இது. ஸோ சுனாமி வந்தாலும் இந்த கிராமங்கள் எல்லாமே பாதுகாத்துடலாம், இந்த கிராமங்கள் எல்லாமே தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதுக்கு பேர் தான் சுனாமி ரெடி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து second global tsunami symposium. So Indonesia, so இந்தோனேஷியாவில் வந்து second global second global tsunami symposium, second global tsunami sympo symposium அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து எங்கே நடந்துச்சு? முக்கியமான ஈவெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் நடந்துச்சு. ஸோ அந்த ஈவெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த இந்த இருபத்தி நாலு கிராமங்களுக்கு அங்கீகாரம் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸஸ் பார்த்துங்க. அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு Writer village. So first writer village அப்படிங்கிற கிராமம் வந்து எங்கே திறந்துருக்காங்க அப்படின்னா ஹிமாச்சல பிரதேசத்தில். ஓகேங்களா? இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ரைட்டர் வில்லேஜ் வந்து எங்கே திறந்துருக்காங்க அப்படின்னா இந்த சாரி ஹிமாச்சல உத்தரகாண்டில். ஸோ உத்தரகாண்டில் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ரைட்டர் வில்லேஜ் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இதை யார் திறந்து வைக்கிறா அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் முன்னாள் பிரசிடென்ட், ஸோ இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் இந்த இந்தியாவுடைய முதல் ரைட்டர் வில்லேஜை திறந்து வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா இப்போ ரைட்டர்ஸ்லாம் எழுதுறதுக்கு ரொம்ப பீ ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் வந்து தேவைப்படும். ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் ஒரு டி அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப பீஸாக காமாக உட்காந்து எழுதுறதுக்காக ஒரு இவ ஒரு இடம் வந்து தேவைப்படும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜை இந்தியாவுடைய ஃபஸ்ட் ரைட்டர் வில்லேஜ் அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த வில்லேஜில் ரைட்டர்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இருக்கும், அமைதியான இது. அதே மாதிரி இப்போ ஏதாச்சும் கான்ஃபரன்ஸ் நடத்தணும், அந்த லிட்ரேச்சர் சம்மந்தமாக கான்ஃபரன்ஸ் நடத்தணும்னா அதுக்கு தனியாக கான்ஃபரன்ஸ்க்கான ஏரியா, அதே மாதிரி மிகப்பெரிய லைப்ரரி, அவங்களுக்கு தேவையான யோகா செஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த இந்தியாவுடைய ரைட்டர் வில்லேஜஸில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக இந்தியாவுடைய ரைட்டர்ஸ் எல்லாமே வந்து பயன்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து அசாமில் கசிரங்கா அப்படிங்கிற ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கசிரங்கா தேசிய பூங்காலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அசாமுடைய கசிரங்கால பன்னிரெண்டாவது இன்டர்நேஷ்னல் டூரிசம் மார்ட், எனது டுவெல்த் இன்டர்நேஷ்னல் டூரிசம் மார்ட், பன்னிரெண்டாவது தே இன்டர்நேஷ்னல் டூரிசம் மார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈவெண்ட் வந்து எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா கசிரங்கால. ஸோ அசாமில் கசிரங்கால நடத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட் பேர் என்ன? International tourism mart. International tourism mart அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈவெண்ட் எங்கே நடத்துகிறாங்க? இது வந்து கசிரங்கால. ஸோ அசாமில் கசிரங்கால இந்த ஈவெண்ட் வந்து நடத்துகிறாங்க. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் ஒரு எட்டு மாநிலங்களை நம்ம நார்த் ஈஸ்டர்ன் மாநிலங்கள், வடகிழக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த வடகிழக்கு மாநிலங்களில் நம்ம டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த event twelfth international tourism mart, என்ன event? Twelfth international tourism mart அப்படிங்கிற ஈவெண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து Khelo India. So Khelo games அப்படிங்கிற ஒரு கேம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரியை ஊக்கப்படுத்தணும், அதே மாதிரி இன்னும் நிறைய யங் டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேலோ இந்தியா கேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்லேருந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேலோ இந்தியாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான போட்டி வந்து சென்னையில் தான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஜனவரி மாதம் சென்னையில் வந்து நடந்துச்சு. ஸோ இப்போது இந்த ஈவெண்ட்டோடைய அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான போட்டி வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா பீகாரில் நடக்க போகுது. எங்கே நடக்க போகுது? பீகாரில் நடக்க போகுது. ஸோ இந்த வருஷம் இதில் புதுசாக ஒரு என்ன விஷயம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இதுவரை நார்மலாக கேலோ இந்தியா மட்டும் தான் நடைபெறும். ஸோ இந்த வருஷம் வந்து நான் அந்த பேரா ஒலிம்பியன்ஸ் இருக்காங்க, பேரா பிளேயர் இருக்காங்கல்ல, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கான கேலோ இந்தியா கேம்ஸும் முதல் முதல்ல இப்போ வந்து நடைபெற போகுது. எங்கே நடைபெற போகுது அப்படின்னா பீகாரில் நடைபெற போகுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியாவுடைய ஐம்பத்தி ஆறாவது டைகர் ரிசர்வ் திறந்து வச்சுருக்காங்க. எங்கே அப்படின்னா சத்தீஸ்கரில். அதோட பேர் குரு காசிதாஸ் தமோர் பிங்லே டைகர் ரிசர்வ் அப்படிங்கிறதான் இந்தியாவுடைய ஐம்பத்தி ஆறாவது டைகர் ரிசர்வ். ஓகேங்களா? ஸோ அடுத்து கடைசியாக மணிப்பூர். ஸோ மணிப்பூர் ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, மணிப்பூர் ஹைகோர்ட்டோடைய ஜட்ஜாக யாரை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் அவர்களை, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக இருந்த கிருஷ்ணகுமார் அவர்களை மணிப்பூர் ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக மணிப்பூர் ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு இந்த நேஷனல் டாபிக், ஸ்டேட்ஸ் டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மற்றும் ஸ்போர்ட்ஸ் டாப்பிக்லேருந்து பார்க்கலாம். Thank you.